சர்க்குருவே சரணம். வணக்கம். சந்தோஷம். தவ வேள்வி காலங்களிலே அற்புதமான அந்த நான்காவது உணர்வு நிலையே ஆன்ம உணர்வு நிலை. அந்த ஆன்ம உணர்வு நிலையில் இருக்கின்ற பொழுது ஆன்மீக உணர்வுகள், ஆன்மீக அனுபவங்கள் எல்லாம் கிடைக்கப்பெறும். உடல் நிலையில் இருக்கின்ற பொழுது இந்த உடலின் உணர்ச்சிகளை கொண்ட அனுபவங்கள், மனநிலை என்ற நிலைகளிலே மனதை பற்றிய அனுபவங்கள், உறக்கத்திற்கு பிறகு வந்த பிறகு நன்றாக உறங்கினேன், ஆனந்தமாக உறங்கினேன், அமைதியாக உறங்கினேன் என்ற அந்த ஆனந்த நிலை, அமைதி நிலையை உணர்ந்தவர்களாக சொல்லுகிறோம். மூன்று நிலைகளையும் கடந்த உள்நிலை, அறிந்த துயில். ஆக இந்த அறிந்த துயிலில் நாம் இந்த ஆன்மீக அனுபவங்களை பெறுகிறோம். இந்த ஆன்மா பரிசுத்தமானது. இந்த ஆன்மாவே அளவற்ற அன்புடையது, அளவற்ற அறிவுடையது, அளவற்ற ஆற்றல் உடையது, அளவற்ற ஆனந்தமானது, அளவற்ற அழகானது, அருளானது, அளவற்ற அமைதியானது. ஆகவே எல்லாம் அந்த ஆன்மாவிலிருந்தே வெளிப்படுகிறது. ஆக அந்த ஆன்ம நிலைக்கு சென்றால் அனைத்தும் நமக்கு உள்ளிருந்து வெளிப்படுகிறது. இந்த கடந்த உள் நிலையானது ஒரு மனிதனை உயர்ந்த சிந்தனை உடையவர்களாக மாற்றுகிறது. அவர்கள் மா மனிதர்களாக விளங்குகிறார்கள். இந்த தவ வேள்வியினுடைய பலன் ஒரு மனிதனை மா மனிதன் ஆக்குவது. மனிதர்களிடையே ஏற்படுகின்ற ஆசை, கோபம், பேராசை, கடும் பற்று, கர்வம், பொறாமை போன்ற எதிர்மறையான எண்ணங்களையெல்லாம் நீக்கி அன்பு, அறிவு, ஆற்றல், ஆனந்தம், அழகு, அருள், அமைதி என்ற நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கி தனி மனிதனின் மூலம் இந்த உலகையே அமைதிப்படுத்துகிறோம். ஆக மனித குலம் அனைத்தையும் உயர்ந்த மனிதகுலமாக மாற்றுவதற்கே இந்த தவம். ஆகவே இந்த தவ வேள்வியின் மூலம் உலகை அமைதிப்படுத்துவதற்கான ஒரு அற்புதமான செயல். சந்தோஷம்.